திரிபுராவின் முக்கிய அடையாளங்களில் ஒன்றான திரிபுர சுந்தரி கோயிலில் பிரதமர் Modi வழிபாடு நடத்தினார். அம்மாநிலத்தின் கோமதி மாவட்டத்தில் உதய்பூர் நகரில் அமைந்துள்ளது திரிபுர சுந்தரி அம்மன் கோயில். ஐம்பத்தி ஒன்று சக்தி பீடங்களில் ஒன்றாக பக்தர்கள் வழிபடும் திரிபுர சுந்தரி அம்மன் கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயில் வளாகத்தில் மத்திய அரசின் பிரசாத் திட்டத்தின் கீழ் மேம்பாட்டு பணிகளை பிரதமர் Modi தொடங்கி வைத்தார். முன்னதாக பிரதமர் Modi தனது உறவு குறித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனியார் செய்தி சேனலுக்கு பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், இருபத்தி நான்கு ஆண்டுகளில் ஒரு முறை கூட வேலையிலிருந்து விடுப்பு எடுக்காத ஒரே நபர் பிரதமர் நரேந்திர Modi என்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். தொடர்ந்து நாட்டுக்காக உழைப்பதில் அவரது ஆற்றல் தொடர்ந்து அதிகரித்து வருவதாகவும் அவர் கூறினார். பிரதமர் Modi யிடம் ஆற்றல் குறைவும் என்ற கேள்விக்கே இடமில்லை. தற்பொழுது அவரது ஆற்றல் இன்னும் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடுமையான இலக்குகள் நிர்ணயித்து பணியாற்றி வருகிறார். அப்பொழுது பிரதமர் Modi யை ஓய்வெடுக்குமாறு எப்போதாவது அறிவுறுத்தியுள்ளீர்களா என்று கேட்டபோதும் தொடர்ச்சியான வேலை இருக்கிறது. பிரதமரின் முடிவுகளிலோ அல்லது பணியின் வேகத்திலோ ஒருபோதும் எந்த ஓய்வோ அல்லது சோர்வோ எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தியதில்லை என்றும் அமித்ஷா கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், யாரும் யார் மீதும் எதையும் திணிக்க முடியாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு இயல்பு உண்டு. அதன்படி அவர்கள் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள் என்றும் அவர் கூறினார். பிரதமர் Modi மிகவும் பிரபலமான பிரதமர் என்றும் குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த போதும் அல்லது நாட்டின் பிரதமராக இருந்த போதும் நீண்ட காலம் பதவியில் இருந்தவர் என்றும் முழு நாடு மட்டுமல்ல உலகமே கூட நம்புகிறது. இதற்கெல்லாம் அவருடைய எனர்ஜி மற்றும் ஒத்துழைப்பு தான் காரணம் என்று அமித்ஷா கூறினார். மேலும் பிரதமர் Modi யால் மட்டுமே அனைவரையும் ஒன்றாக வைத்திருக்க முடியும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் பொருத்தமான முடிவுகளை எடுக்க முடியும். அவரது எதிரிகள் என்ன சொன்னாலும் அவர் எப்போதும் தனது சக தலைவர்கள் மற்றும் அமைச்சர்கள் நிர்வாகிகளின் பேச்சை கேட்டும் அவர்களுக்கு வழிகாட்டுவதை நான் பார்த்திருக்கிறேன் என்று அமித்ஷா கூறினார். தொடர்ந்து பல கட்சிகளின் முன்னிலையில் பாஜக நாடாளுமன்றம் ஜனநாயக அமைப்புக்கு ஏற்ற வகையில் பிரதமர் Modi தன்னை திறமையாக வடிவமைத்துக் கொண்டதாக நான் நினைக்கிறேன். அதனால்தான் அவர் மக்கள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளின் ஆதரவை பெற்றுள்ளார் என்று அமித்ஷா கூறினார். பிரதமர் Modi உடனான தனது உறவு ஒரு தலைவர் மற்றும் ஒரு தொழிலாளி போன்றது என்றும் கட்சியில் முதலாளி கலாச்சாரம் இல்லை என்றும் அவர் மேலும் கூறினார். பிரதமர் Modi யின் கீழ் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வளர்ந்த தன்னிறைவு பெற்ற நாடாக மாற்றும் தொலைநோக்கு பார்வையை பாஜக வகுத்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறினார். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாங்கள் அங்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நாடு அங்கே இருக்கும். எதிர்கட்சியாக இருந்தாலும் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்போம். நாங்கள் நாடாளுமன்றத்தை அவமதிக்க மாட்டோம் என்று அவர் கூறினார். இந்நிலையில் ஜிஎஸ்டி வரி குறைப்பாலும் வருமான வரி விலக்குக்கான உச்ச வரம்பை உயர்த்தியதாலும் இந்தியர்கள் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயை சேமிக்கலாம் என மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கூறியுள்ளார். இதைத்தானே தொடக்கத்தில் இருந்தே எதிர்க்கட்சிகளான நாங்கள் வலியுறுத்தி வந்தோம். எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தால் இந்திய குடும்பங்கள் இன்னும் பல கோடி ரூபாயை எப்போது சேமித்திருக்குமே. மேலும் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரி பாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்படுகிறது. இந்த உண்மையை ஒன்றிய அரசு மறைப்பதாலும் பாராட்ட மறுப்பதாலும் இதனை சுட்டிக்காட்ட வேண்டியது எனது கடமையாகிறது. மற்றொரு புறம் ஒன்றிய பாஜக அரசு மாநிலங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய நிதியை தர மறுத்து வருகிறது. இந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் ஒரே காரணத்துக்காக ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதி மறுக்கப்படுகிறது. இந்த அநீதி எப்போது முடிவுக்கு வரும்? தங்கள் உரிமைகளை பாதுகாத்து தம் மக்களுக்காக முன்னிற்கும் மாநில அரசுகளை தண்டிப்பதன் வழியாக இந்தியா வளர்ச்சி பெற முடியாது. கூட்டாட்சி கருத்தியலுக்கு மதிப்பளியுங்கள், உரிய நிதியை விடுவியுங்கள், மக்களுக்கு நியாயமாக சேர வேண்டியதை தந்து அவர்களை பயனடைய விடுங்கள் என கூறியுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.